என்னோட பெயர் சதீஷ், The Golden Stars Academy director, Kovai மாவட்ட குவாங்கிடோ அசோசியேஷனுடைய அஹ், செயலாளர்.
Seena, அந்த பொண்ணு ஃபேஸ் மாதிரி கொஞ்சம் கீழே.
அஹ், கடந்த மூன்று தினம் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு தேசிய அளவிலான, அதாவது நேஷனல் காம்படிஷன் நடந்தது, குவாங்கிடோ சாம்பியன்ஷிப் நடந்தது. இந்த குவாங்கிடோ நேஷனல் காம்படிஷனில் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட அஹ், இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் கலந்துச்சு. இதில் இதில் நம்ம தமிழ்நாடு சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து பத்தொம்போது பிளேயர் வந்துட்டு நாற்பத்தஞ்சு கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது குறிப்பாக நம்மளுடைய The Golden Stars அகாடமியிலிருந்து ஏழு மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மெடல் தமிழ்நாடு தமிழ்நாடு மாநிலத்துக்காக த பதிமூணு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பெருமையாக அதை ப- சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விளையாட்டுக்கு, இந்த மாதிரியான தற்காப்பு கலை விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதனுடைய முயற்சியை எடுத்து வ- விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்க ஆசைப்படுறேன் நான். பொதுமக்களுக்கும் அஹ், பெற்றோருக்கு என்ன வேண்டுகோள் அப்படின்னா, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்காப்பு கலை மிக அவசியமாக கொண்டா இருக்குது. அது போக விளையாட்டிலும் ஆ- அனைத்து மாணவர்கள் ஆர்வம் காட்டுற சூழ்நிலை இருக்குது. அதுக்காக மா பெற்றோர்கள், பொதுமக்கள் எல்லாருமே தங்கள் குழந்தைகளை இந்த மாதிரியான போட்டிகளை கலந்துக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அரசு இந்த விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து சிறந்த முறை விளையாடி கொண்டிருக்கிறது. ஸோ அந்த நேரத்தில் நமக்கு அஹ், தமிழ்நாடு அரசுக்கும் குவாங்கிடோ மாநில நிர்வாகத்தை அவர்களுக்கும் நம்ம இந்த மாதிரி நேஷனல் போட்டிக்கு காம்படிஷன் பண்ண ஹெல்ப் பண்ண ஆசிரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி அவர்களுக்கும் அஹ், எல்லாத்துக்குமே thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.